புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
மதுரை மாவட்டம் கப்பலூர் சுங்கச்சாவடி பக்கத்துல நள்ளிரவுல பேருந்துக்காக காத்திருந்த தனியார் பேருந்து நடத்துனர் உட்பட 2 பேரை அங்கு வந்த மர்ம நபர் அரிவாளால் வெட்டி கொலை செய்த படுபயங்கரமான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அடுத்த டி கல்லுப்பட்டி அருகே உள்ள வெங்கடாஜலபுரம் கிராமத்தை சேர்ந்தவரான தனியார் பேருந்து நடத்துனர் அழகர் சாமி. இவருடைய மகன் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு மருத்துவமும் மகள் 11ஆம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இப்படி தன் மனைவி பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த அழகர் சாமி கடந்த 4 நாட்களுக்கு முன்பு தான் பணியாற்றி வரும் தனியார் பணிமனையில் இருந்து பணியை முடித்துவிட்டு இரவு வழக்கம் போல் வீட்டிற்கு வந்து உள்ளார். பின்னர் திருவண்ணாமலை கோவிலுக்கு செல்வதற்காக புறப்பட்டு திருமங்கலம் அருகே உள்ள கப்பலூர் சுங்கச்சாவடி பகுதியில் இறங்கி அங்கிருந்த ஒரு பேக்கரி முன்பு உறவினர்களுக்காக காத்திருந்துள்ளார். அப்போது நள்ளிரவு சுமார் 12 மணி அளவில் அப்பகுதிக்கு வந்த வாலிபர் ஒருவர் அழகர் சாமியிடம் வந்து தகாத வார்த்தைகளால் திட்டி மணி என்ன என்று கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமுற்ற அழகர் சாமி வாலிபருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது திடீரென மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து அழகர் சாமியின் கழுத்தில் வெட்டியுள்ளான். இதில் அழகர் சாமி நிலை குலைந்து கீழே விழுந்ததைத் தொடர்ந்து அந்த வாலிபர் மீண்டும் தலை மற்றும் கழுத்து பகுதியில் சரமாரியாக வெட்டியதில் அழகர் சாமி இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து அதே இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அந்த இளைஞன் அழகர் சாமியை வெட்டிய அரிவாளுடன் சுங்கச்சாவடி பகுதியில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்துள்ளார். அப்போது இச்சம்பவத்தை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக திருமங்கலம் நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு விரைந்து வந்த போலீசார் கையில் அரிவாளுடன் சுற்றி கொண்டிருந்த வாலிபரை பிடித்து விசாரித்த போது அவன் கப்பலூர் கிழக்கு தெருவை சேர்ந்த 18 வயதான கல்யாண்குமார் என்பதும், ஏற்கனவே கப்பலூரில் தகாத வார்த்தைகளால் பேசி சுற்றி கொண்டிருந்த போது அதை தட்டி கேட்ட போஸ் என்பவரையும் அரிவாளால் வெட்டிவிட்டு சுங்கச்சாவடிக்கு வந்து அழகர் சாமியையும் வெட்டி கொன்றது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் வாலிபரை கைது செய்து அழகர் சாமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கோவிலுக்கு செல்வதற்காக காத்திருந்த தனியார் பேருந்து நடத்துனர் உட்பட இருவரை நள்ளிரவில் வாலிபர் அரிவாளால் வெட்டி கொலை செய்த சம்பவம் கப்பலூர் சுங்கச்சாவடி பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.